Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து அரைப்படி அரிசி எடுத்திருக்கேங்க. அரைப்படி அரிசிக்கு வந்து ஒரு சின்ன டம்ளரில் சின்ன டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் பருப்பு அதை எடுத்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நாலு வெங்காயம் நாலு வெங்காயம் நாலு தக்காளி. அதை வந்து நம்ம எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். ஸ்லைஸ் ஸ்லைஸாகவும் கட் பண்ணிக்கலாம், சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போடலாம், அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ பெரிய வெங்காயம் இருக்கிறனால நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேங்க. நாலு வெங்காயம், நாலு பெரிய சைஸ் வெங்காயம், அதை நல்லா நல்லா கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் நல்லா ஒரு பவுல், ஒரு எப்படி சொல்கிறேன்னா நல்லா ஒரு பவுல் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா கட் பண்ணி போடுங்க. அதுக்கு வந்து அஞ்சு வெங்காயம், அஞ்சு தக்காளி கணக்கு. அப்போ தக்காளியும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுட்டு இது செய்ய செய்யவே நம்ம சைமல்டேனியஸாக வந்து நம்மளுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னால், தக்காளி நான் சொன்ன மாதிரி அஞ் நாலு தக்காளி நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அஞ்சு தக்காளி அஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு அதுக்கு போக கொஞ்சம் பூண்டு, ஒரு ஒரு நாலு பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் தூள், மிளகாய்த்தூள். இதில் வந்து வரமிளகாவும் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்ப்போம். ரெண்டுமே சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ரெண்டுமே எப்படி இப்போ இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்திங்கன்னா ரெண்டு வரமிளகா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து மூணு வரமிளகா மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. அது ரெண்டையும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறது. அது கூட வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூளும் போடணும், அது கொஞ்சம் கலருக்காக. ஓகேங்களா? இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோமா, இது கட் பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நான் பொங்கலுக்கு முன்னத்த நாள் எடுக்கிறேங்க. இங்கே வந்து கோயம்புத்தூரில் வந்து பொங்கலுக்கு முன்னத்த நாள் இந்த அரிசி பருப்பு செய்வோம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கணும். நல்லா தாளிச்சிட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து அரிசியும் பருப்பையும் ஊற வச்சோல்லங்க, அதை வந்து ஒரு குக்கரில் வச்சுருங்க. வச்சு அது வந்து கொஞ்சம் அந்த அது வந்து கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம இதை தாளித்து சைமல்டேனியஸாக அதில் கொட்டிடுவோம். அதை கொட்டி ஒரு விசில் வர வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா அரிசி பருப்பு ரெடிங்க. அது வந்து கொதிக்கணும். ஏன்னா நம்ம அரிசி பருப்பு ரெண்டும் போட்டிருக்கனால பருப்பு வேகணும் இல்லைங்களா? அதனால அது வந்து தனியாக ஓப்பனில் தான் வச்சு வே ஒரு ஒரு இது தாளிக்கிற அளவுக்கு அந்த டைமுக்கு அது வெ வெந்தால் போதுங்க.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா நம்ம வணக்கி விட்றோம். இது வந்து எதுக்கு நம்ம செய்யறதுன்னா, அரிசிம்பருப்பு வந்து பொங்கலுக்கு முன்னத்த நாள் செய்வோங்க. அது எதுக்குன்னா நம்ம சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கராந்திக்கு வந்து நம்ம அந்த முன்னத்த நாள் நைட்டு வந்து இதை செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம வந்து அந்த சாமிக்கு படைச்ச சாப்பாடு எடுத்து சாப்பிடுவோங்க. நைட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க சங்கராந்தி. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து அது பண்ணிகிட்டே இருக்கோங்க. அவங்க வந்து நைட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்காக செஞ்சு வைக்கிறது தான் இந்த அரிசி பருப்பு சாதம். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. அந்த அந்த வெ வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி நம்ம போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இது வந்து இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அந்த எல்லார் வீட்லேயுமே அந்த பொங்கலுக்கு முன்னத்த நாள் அரிசி பருப்பு தாங்க இருக்கும். இதில் சில பேர் பருப்பு போட்டு செய்வோம், சில பேர் பச்சை பயிர் போட்டு செய்வாங்க, தட்டைப்பயிர் போட்டு செய்வாங்க, ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவரைக்காய், அரசாணிக்காய், இந்த மாதிரி நாட்டுக்காய்ங்க அது போட்டு சா காய் படைப்பாங்க. இது கூட அந்த காயை வச்சு தாங்க படைப்போம். வருஷம் வருஷம் இப்படியே தாங்க. சங்கராந்திக்கு முன்னத்த நாள் நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த முன்னத்த நாள் வந்து இதை பண்ணி படைக்கிறது போகி அன்னைக்கு. இது ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க அந்த நாள். நம்ம அந்த ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பாட்டி வந்து நம்ம சமைச்சு குடிக்கும்போது சாப்பிட்ட அந்த ஃபீல் வந்து வரும் நம்மளுக்கு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாங்க. அந்த அரிசியும் பருப்பும் நம்ம வேக வைக்கிறோம்ல, அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இதில் போட மாட்டோம், தக்காளி வணக்கிறோம் இல்லைங்க, அதில் வந்து நம்ம போட மாட்டோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக அதில் போட்டுருவோம். அதில் போட்டுட்டு நம்ம இதை வணக்கி அதில் போடும்போது உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக ஆகிக்கும். இது எப்படி ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் வருங்க. நீங்கள் ஒன் பாட் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்புங்க, நல்லாயிருக்கும். அரிசி பருப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா வணங்கணும். நம்ம எந்த அளவுக்கு வணக்கிறோம் அதுதான் மெயினு, டேஸ்ட்டுக்கே அதுதான் முக்கியங்க. நல்லா வணக்கணும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குத்தி விடுறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து எப்போவுமே தக்காளி வணங்க வணங்க அது கொஞ்சம் குத்தி விட்டால் தான் எனக்கு மனசாருங்க. அப்போ தான் சீக்கிரம் வணங்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. எப்போவுமே சமைக்கும் போது அந்த மாதிரி தான் லைட்டாக குத்தி விட்டால் தான் வணங்கும்னு நான் நினச்சிக்கிறது. உங்கள் யாருக்கெல்லாம் அது தோணும்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம சாம்பார் தூள் எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனு. என்ன என்னோடய ஸ்பூன் பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நீங்கள் பெரிய சைஸு டீ ஸ்பூன் மாதிரி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. இது வந்து சின்ன ஸ்பூனாக இருக்குல்ல, இது வந்து இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நான் போடுறேன். நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளுங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் எல்லோரும் போடுவோம் இல்லைங்க, அது வந்து ஒரு மூணு ஸ்பூன். அதுக்கு அப்போ இது தாளிக்கிறதுல வந்து பச்சை மிளகா நம்ம போடுறோம். பச்சை மிளகா, வர மிளகா ரெண்டும் காரத்துக்கு.
சாம்பார் தூள் எதுக்கு போடுறோன்னா அது அது ஒரு விதமான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம அரிசி பருப்பு சாப்பிட்றதுக்கு அந்த சாம்பார் தூள் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சில பேர் வந்து போட மாட்டாங்க, சில பேர் வந்து போடுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இது ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சா எனக்கு வந்து சாம்பார் தூள் போட்டு செஞ்சால் பிடிக்குங்க. நம்ம நல்லா இது பச்சை மிளகாயெல்லாம் போட்டதுக்கப்புறம் திரும்ப நல்லா வணக்கி விட்றோங்க. நல்லா வணக்கிட்டு அது நல்லா நல்லா வே வேகணும் மெயினாக. அது கூட கொஞ்சம் வந்து பூண்டு பூண்டு வந்து நான் இடித்து சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இடித்து போடுவேங்க. இடித்து போட்டால் அது ஒரு டேஸ்ட் எனக்கு கிடைக்கும். அதனால இடித்து போடுறேங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு, அவ்வளோதான். இஞ்சி போட மாட்டோங்க இதுக்கு, வெறும் பூண்டு மட்டும் போட்டு நல்லா வணக்கணுங்க. இது வந்து சில பேர் தேங்காய் எண்ணெயிலும் செய்வாங்க தாளிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் போடுவோங்க. கடலை எண்ணெய் போட்டு செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டேன், அந்த ஒரு ஃப்ளேவருக்காக. வணக்கும் போது கடலை எண்ணெய் வணக்கினேன். இப்போ வந்து ஒரு ஃப்ளேவருக்காக லைட்டாக தேங்காய் எண்ணெய் லைட்டாக மேலால் ஊற்றுறது. இப்போ அந்த சைடு அரிப்பையும் நம்ம பார்த்துக்கணுங்க. அரிசியும் பருப்பும் நம்ம போட்டு வச்சோம்ல, அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விடணும். ஏன்னா சில டைம் பருப்பு போட்டிருக்கறனால அடி பிடிச்சிரும். இப்போ வந்து இதில் நம்ம தாளித்தது வணங்கினது இந்த பக்குவம் போதுங்க. பார்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் சாப்பிடும் போது நம்மளுக்கு ஒவ்வொரு தக்காளி வெங்காயம் தட்டுப்படும். இப்போ இதை வந்து எடுத்து அப்படியே நம்ம அதில் போட்டுடுறோம். அப்படியே போட்டுருங்க. நல்லா வணக்கி இதை வந்து தண்ணி அந்த அந்த தண்ணியவே எடுத்து, ஏன்னா அரிசியோட மெஷர்மெண்ட் நம்ம தண்ணி ஊற்றிருப்போம், அதனால நம்ம வேறு தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் இருக்கிற தண்ணியே எடுத்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம வேறு தண்ணி ஊற்றும் போது அரிசி குழையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த தண்ணியவே எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. அப்போ ஊற்றி இதை நல்லா கலக்கி அதில் ஊற்றிடலாம். உப்பு உப்பு காரம் இதெல்லாம் இது இவ்வளோதாங்க. ரொம்ப போடக்கூடாது. ரொம்ப அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இவ்வளோதான். நம்ம இப்போ இந்த தண்ணியை நல்லா கலக்கி அப்படியே உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நல்லா இ இதுக்கப்புறம் வந்து திரும்ப நீங்கள் ஒருக்கா குடிச்சு பார்க்கணுங்க. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணதெல்லாம் உள்ளே போட்டோம்ல, இப்போ வந்து ஒருக்கா நம்ம டேஸ்ட் பார்க்கணும். உப்பு காரம், அந்த அரிசிக்கு நம்ம போட்ட உப்பு, அது போக இந்த இதுக்கு இதில் போட்ட காரம் எல்லாம் மர்ஜ் ஆகி கரெக்டாக இருக்கா. எப்போவுமே ஒரு இன்ச்சு உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அரிசி வேகும் போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. சட்டி வச்சு கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவரைக்காய் அதில் போட்டுக்கோங்க. அவரைக்காய் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க.
அவரைக்காய் வந்து கொஞ்சம் காரமாக செய்வோம், அது நல்லாயிருக்கும் இதுக்கு. அவரைக்காய் போட்டதுக்கு அவரைக்காய் போட்டு வச்சுங்க. இது வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு அவரைக்காவும் போடலாம், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணால் போடலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் போட்டிங்கன்னா ரோஸ்ட் மாதிரி பண்ணி கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது வந்து சாமிக்கு படைக்கிறதுங்கிறனால நாட்டுக்காயாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு இது வேக வைக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த காய் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேங்க, போதும். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த சைடு வந்து குக்கரில் நம்ம வெந்துட்டு இருந்ததுலங்க அரிசி பருப்பு, அதை வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுவே லைட்டாக நம்ம பார்த்தாலே தெரியும், நல்லா கொதி வர மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு, எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு விசில் வந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம இதுலேயே நல்லா கொதிக்க வச்சிடறோம்ல. இப்போ பாருங்கள் பபிள்ஸ் வருது, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு விசில் போட்டால் போதுங்க. ரெண்டு விசிலெல்லாம் வேணாம், ஒரு விசில். எனக்கு இன்னுமே காரம் பத்தாத மாதிரி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம போட்டுட்டு அப்படியே குக்கர் போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாங்க. டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும். அதுக்குள்ளே இந்த காய் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. நல்லா வணங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள், நம்ம போட்ட தண்ணி கொஞ்சம் இருக்குது. அது நல்லா வணங்கணும். அது நல்லா வணங்கணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டணுங்க. அது சுண்ட வணங்கும் போது நம்மளுக்கு கரெக்டாக வெந்துருச்சு, அந்த பக்குவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ திரும்ப ரெண்டு இதே மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அதுக்குள்ளே அதில் வருங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து விசில் வந்துருச்சு நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். விசில் வந்தோம்னா நம்ம ஊர் ஸ்பெஷல் அரிசிம்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லுங்கள். காயும் நல்லா சுண்டிருச்சுங்க. நம்ம தண்ணி போட்ட தண்ணி சுண்டிருச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வேறு ஏதாவது வீடியோஸ் என்னென்ன மாதிரி வேணும்னு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க.